RSS, BJP போன்ற அமைப்புகள் இது செத்து கிடக்கிற நாய் மாதிரி இந்த பிரச்சனைகளை உருவாக்கி நாற்றம் அடித்து கொண்டு தங்களுடைய இருப்பை அவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். அதற்காக இது போன்ற பிரச்சனைகள் அவர் உருவாக்குறார்களே தவிர இதில் எந்த விதத்திலையும் இந்த மார்க்கத்தில் தவறாக செய்திருக்கிறார்கள் என்றோ நாம தான் இந்த மார்க்கத்தை சரி செய்யணும் என்றோ அவசியம் இல்லை. இந்த மாநாட்டிற்கு அனுமதி வாங்கும்போது ஒருவேளை காவல்துறை SDPI கட்சி அனுமதி கேட்குறாங்களே, எப்படி நடத்த போகிறாங்களோ தெரியல, இளைஞர்கள்லாம் வர போகிறாங்களாம், பெண்கள்லாம் வர போகிறாங்களான்னு. அதுவும் SDPIயில் ரொம்ப துடிப்பு மிக்க இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க போல இருக்கு, இவங்களாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்கள், காவல்துறையெல்லாம் ஒரு ஓரமாக அவங்க உங்கள் இடத்துல உட்காந்து சௌரி அப்பா பிரச்சனை இல்லை பார், எவ்வளோ நம்ம பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சார் மழை பெய்து ஒரு ஓரமாக உட்காந்து அவங்களுக்கு சேர் போட்டு அவங்கள உபசரித்து நம்ம பாதுகாப்புக்கு வந்திருக்கிறாங்க, நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்னே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்து உட்காரு. அந்த அளவுக்கு ஒரு மாநாட்டை, ஒரு பேரணியை, ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு படிப்பினையை SDPI பார்க்க.